நந்தகோபன் குமரன் ஏராய்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராய்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல்முகத்தான் நாராயணரமனின் அடிவாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீங்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோ எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமனின் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் ஊடு கயல்களா பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பா தேங்காது புக்கிருந்து தீர்த்த முளைவற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் உருவம் போல் மெய் கருத்து பாதியந்தோளுடைய பற்பனவன் கையில் ஆழி போல் மின்னி பலம் புரிவோல் நின்றதிருந்து காலாதே சார்ங்கம் உரைத்த சரமலை போல் பல உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ எம்பாவாய். மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றிய அணிவிளக்கை வாயினார் பாடி மனதினால் சிந்திக்க போயவளையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேளோ எம்பாவாய். அன்றைய உலகம் அளந்தாய் அடிபோற்றி சென்றங்கு தென்னிலங்கை தெற்றாய் திகழ் போற்றி, கொன்றைச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்டு குளிர விரிந்தாய் கடல் போற்றி, குன்றை குடையாக பிடித்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கை வேல் போற்றி, என்றென்று உந்தன் என்றென்று உந்தறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனரோ சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோ எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உந்தனை போட்டால் மலரடியை போற்றும் பொருள்களாய் பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் செய்தது எங்களை கொள்ளாமல் போகாது. எற்றை பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுவமே யாவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலை வந்து உன்னை சேவித்து எற்றை பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுவமே யாவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதான் கோவை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே ஈங்குயிர் பரிசுரைப்பார் ஈரேழு மால்வரைந்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் என்றும் திருவருள் பெற்று இன்புறுவார் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் திருவடிகளே சரணம் சரணம். பக்தர்களே, தீர்த்தம் கொண்டு வரும் நேரம் இனிய நேரம் வந்துவிட்டது. இந்த பங்காளி அனைவரும் ஆச்சாரத்துடன் குளித்துவிட்டு சந்நிதிக்கு, எம்பெருமானின் சந்நிதிக்கு வந்து அங்கிருந்து கோயில் தனது குலதெய்வம் திருக்கோயிலுக்கு நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன். மறுபடி மாதவன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாய் சுடராழி வெண்சங்கே. விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாய். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மனம் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம்.
அந்த காய் அதெல்லாம் கரெக்டாக தெரியும்.
இந்த வருஷம் நான் இந்த கும்பாபிஷேகம், அடுத்த கும்பாபிஷேகம் உங்க தான், நீங்கள் தான் செய்யணும். இருக்கட்டும்ப்பா, தம்பிகளை சொல்கிறேன். அடுத்த தம்பிகள் தானே. நீங்கள் தான் முக்கியஸ்தர். இப்பெல்லாம் படுத்த படுக்கையாக இருந்தாருப்பா. அவர் பிடிக்கா சாமிக்கிட்டே இருப்பாரு. நான் அவர் தான் கோயில் கட்டினார்.